ஒன்றே ஒன்றை மட்டும் இங்கு ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சத்தியத்தில் வாழ்வதில் ஒரு திருப்தி இருக்கிறது. பாரம்பரியத்தை பின்பற்றுவதிலும் ஒரு திருப்தி இருக்கிறது. ஆனால் இரண்டுக்கும் இடையில் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு உள்ளது. சத்தியத்தில் வாழ்வது சங்கீதக்காரன் சொல்வது போல் நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போன்ற ஆத்ம திருப்தி ஆகும். பாரம்பரியத்தை பின்பற்றுவதில் ஏற்படும் திருப்தி, தேவனே நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் மற்றவரைப் போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபவாசம் இருக்கிறேன். என் சம்பாதித்து எல்லாம் தசமபாகம் கொடுக்கிறேன் என்பது போன்ற ஆபத்தான திருப்தியாகும். முன்னது நம்மை இளக வைக்கும், பின்னது நம்மை கடினப்படுத்தும்.